இந்த படம் ஓடுறது கஷ்டம்னு எல்லாரும் சொல்றாங்க. அண்ணன் சக்கரபாணி ரொம்பவுமே கவலையா இருக்காரு. இவ்வளவு சீர்திருத்த கருத்துக்களை படத்துல சொன்னா அது எப்படி ஓடும்? இப்படி பல பேர் கேக்குறாங்க. ஆனா எல்லாரும் சொன்னதை பொய்யாக்குற மாதிரி இந்த படம் அமோகமா ஓடுது. எல்லா தியேட்டர்கள்லயும் கொண்டாடுறாங்க. ரசிகர்கள் தன்னோட ரத்தத்தை வித்து அந்த காசை எடுத்துட்டு வந்து இந்த படத்தை பார்த்தாங்களாம். இந்த படத்துல தான் திமுகவோட கொடிய எம்ஜிஆர் பிக்சர்ஸ்னு வரும்போது முதன் முதலா எம்ஜிஆர் காமிச்சிருப்பாரு. 110 சவரன்ல வீர வாள் செஞ்சு எம்ஜிஆருக்கு பரிசாவும் கொடுத்திருக்காங்க. அது என்ன படம்? அந்த படத்துல இவ்வளவு சுவாரஸ்யங்கள் இருக்கா? மேலும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நாடோடி மன்னன் இது எம்ஜிஆருக்கான ஒரு சோதனை படம்னே சொல்லலாம். இந்த படம் எடுக்கும்போது அவருக்கு பல பிரச்சனைகள் வந்ததாம். புரட்சி தலைவர் தன்னோட எம்ஜிஆர் பிக்சர்ஸ் மூலமா தயாரிச்ச நாடோடி மன்னன் படத்தோட காட்சிகள் நல்லா வரணுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப பல ஷாட்ஸ் எடுத்துட்டே இருந்தாங்களாம். ஷூட்டிங் முடியற மாதிரியே தெரியலையாம். இந்த படத்துல சீர்திருத்த கருத்துக்கள் ரொம்பவுமே அதிகமா இருந்துச்சாம். அதனாலேயே இந்த படம் ஓடாதுன்னு பல பேர் எச்சரிச்சிருக்காங்க. படம் எடுக்கும் போதே பல விமர்சனங்களை எம்ஜிஆர் எதிர்கொள்ற சூழல் உருவாகியிருக்கு. எம்ஜிஆரோட அண்ணன் சக்கரபாணி ரொம்பவுமே மனம் நொந்து போயிட்டாராம். ஆனா எல்லாரும் சொன்னதுக்கு மாறா நாடோடி மன்னன் படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதிகபட்சமா சேலம் சித்தேஸ்வரா தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் 180 நாட்களுக்கு மேல ஓடியிருக்கு. எம்ஜிஆர் முதல்வராகிற வரைக்கும் சேலத்துல ஒரே வெள்ளி விழா படம்னா அது நாடோடி மன்னன் தான். இந்த வெற்றிய மதுரையில அமோகமா கொண்டாடி இருக்காங்க. 1958ல இது என்ன திரும்பவும் கள்ளழகர் ஆத்துல இறங்குற உற்சவமானு எல்லாரும் அதிசயிக்கிற மாதிரி திமுக பிரமுகர் மதுரை முத்து நாடோடி மன்னன் படத்தோட வெற்றி விழாக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. எம்ஜிஆரை 4 குதிரைகள் பூட்டின ஒரு தேர்ல உட்கார வச்சு வெற்றி வலம்னு ஊர்வலம் வர வச்சிருக்காங்க. எம்ஜிஆர் போன ரதத்துக்கு முன்னாடி ஒரு உலக உருண்டைய எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு மேல 110 சவரன்ல செய்யப்பட்ட வீர வாள் ஒன்ன வச்சிருக்காங்க. அதோட ஜொலி ஜொலிப்பு பாக்குறவங்க கண்ணை பறிச்சுதான். அது எம்ஜிஆருக்கான பரிசா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஏறக்குறைய 4 மணி நேரம் எம்ஜிஆர் தன்னோட ரசிகர்களுக்கு மத்தியில மதுரை தெருக்கல்ல ஊர்வலமா வந்திருக்காரு. அப்போ எல்லா பக்கங்கள்ல இருந்தும் பூ மாலைகளும் மலர் கொத்துகளும் அவர் மேல விழுந்துட்டே இருந்ததாம்.
ரோடு முழுக்க இருந்த பூக்கள் எல்லாம் பூக்களோட காடு மாதிரி காட்சியளிச்சதாம். மதுரையில மட்டும் இல்லைங்க, தமிழகத்தோட பெரும்பாலான முக்கியமான நகரங்கள்ல நாடோடி மன்னனோட வெற்றி விழாக்கள் ரொம்பவுமே அமோகமா ஒரு வைபவம் மாதிரி கொண்டாடப்பட்டிருக்கு. இதுல ஒரு வருத்தமான சம்பவம் என்னன்னா, இந்த படத்தை பாக்கறதுக்கு போடி நாயக்கனூர்ல எம்ஜிஆரோட ரசிகர்கள் தன்னோட ரத்தத்தை வித்து அந்த காசை வச்சு படத்தை பார்த்திருக்காங்க. இத கேள்விப்பட்டு புரட்சி தலைவர் உடனே அந்த ஊருக்கு பறந்து போய் அங்க தன் ரசிகர்கள் கிட்ட, இது மாதிரி உயிருக்கு ஆபத்தான முறையிலெல்லாம் நீங்க எதுவுமே செய்யக்கூடாது, உங்ககிட்ட பணம் இருக்கும்போது படத்தை போய் பாருங்க, இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க, அதுக்குண்டான பணத்தை நான் அனுப்புறேன்னு செல்லமா கோச்சுக்கிட்டாராம். இந்த படம் ஓடினா நான் மண்ணு, இல்லைன்னா நான் நாடோடின்னு புரட்சி தலைவர் சொன்ன வாசகத்தை இன்னிக்கும் பல பேர் நினைவுல வச்சிருக்காங்க. இந்த நாடோடி மன்னன் படத்துல தான் எம்ஜிஆர் பிக்சர்ஸ்னு வரக்கூடிய இடத்துல அதோட எம்ப்ளத்துல முதன் முதலா திமுக கொடிய ஒரு ஆணும் பெண்ணும் வானத்தை நோக்கி உயர்த்தி பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. அது அண்ணா துவக்கிய திமுக இயக்கத்தை தமிழகத்தோட கடைசி குடிமகனுக்கு கூட அடையாளம் காட்டுச்சுன்னு பல பேர் சொல்வாங்க. தன்னோட திராவிட நாடு இதழில் உழைப்பின் பலனை பல நற்பணிகளுக்கு செலவிட்டு வருபவர் தோழர் MG Ramachandran. எளியோரிடம் அவர் காட்டும் அன்பு மகத்தானது, அவரது இதயம் அன்பு காட்டவே பிறந்தது இப்படின்னெல்லாம் பேரறிஞர் அண்ணா எழுதியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம, மரத்தில் ஒரு கனி பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது. இந்த கனி தங்கள் மடியில் விழாதா என்று பலரும் எதிர்பார்த்தனர். அது யாருடைய மடியில் விழுமோ என்று பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அது என் மடியிலேயே வந்து விழுந்து விட்டது. அந்த கனியை எடுத்து நான் பத்திரமாக என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன் இப்படின்னு எம்ஜிஆரை பத்தி அண்ணா சொன்னதும் இதயக்கனிங்கிற பேரு பிரபலமானதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நாடோடி மன்னன் இப்படி அரசியல் களத்திலையும் சரி, எம்ஜிஆரோட சினிமா களத்திலையும் சரி ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்த படமா திகழ்ந்துச்சு. எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.